சிவனின் இந்த தியான நிலை யாருக்காக? அவருக்காகவா? அல்ல. அவருடைய படைப்புகளான மக்கள் நலனுக்காகவே பிறப்பை அறுக்கும் ஆசானாக அமர்ந்திருக்கிறார். முன் ஜென்ம மிச்ச சொச்ச கர்மாக்களை தீர்க்கவே பிறப்பை பிரம்மன் கொடுத்துள்ளார். இவர் கர்மாக்களை கரைக்க அனைவரையும் பார்வையில் வைத்துள்ளார். ஆதலால் வலி வேதனைகளோடு இருக்கும் தன் பிள்ளைகளை கரங்கள் கொடுத்து மேலேற்ற அவர் எப்பொழுதும் கரங்களை நீட்டியே வை. சிவனின் கரங்களை பற்றுவதும் விட்டுவிடுவதும் அவரவர் கர்மாக்களை மறுசுழற்சிக்காகவும் பாவக்கணக்கை தீர்க்க முடியாமல் இருப்பவர்கள் இறைவனை தொட இயலாமல் பாதாளத்தில் படும் பாதாளத்தில் விழுந்தாலும் இறைவன் கரங்களே கொடுத்தாலும் கரங்களை தொடுவதற்கு கூட யோசனைகளோடு சிறு சுண்டு விரல் கொடுத்தாலும் அவர் காப்பாற்றி விடுவார். அறியாமையில் பாதாளத்தில் விழுந்தாலும் கரங்களை நீட்டியிருக்கும் இறைவனுடைய விரலில் தொட்டால் போதும், அவர் உங்களை கரையேற்றி உங்கள் கர்மாவிலிருந்து விடுதலை கொடுக்கவும் உங்களுக்கு மறுபிறப்பு கொடுக்கவும் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஆசானாகவே இருந்து நல்வழிப்படுத்த ஆதரவும் அரவணைப்பும் கொடுக்கும் இந்த தந்தையைப் போல் எவரும் இல்லை. சிவனை வணங் வணங்குங்கள். சுக போக வாழ்க்கை ஐஸ்வர்யம் கொடுத்து வாழ வைப்பார்.